இந்தா அத்தைங்கும் போதே எப்படி பேசுகிறா பாரு. என் மேலே அவளுக்கு அப்படியே பாசம் இருக்கு. ஆனால் இந்த முத்தம்மா தான் அப்படி பண்ணுது. ஓ நானா? நீ என்னதான் கேட்டாலும் கெஞ்சினாலும் அவ இப்போ உன் கூட வர மாட்டா, வர மாட்டா, வர மாட்டா. நீ கிளம்பு. ஏன் முத்தம்மா, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் சொல்லு? முக்கியமான வேலை இருக்குமா, இதை மட்டும் பண்ணி வச்சுட்டு நான் அவகிட்ட கொடுத்துட்டு போனேன். இது தப்பா சொல்லு முத்தம்மா? இது தப்பா? இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிறீங்க எல்லாரும்? என் பையன் தான் அப்படி பண்ணான்னா நீயுமா? உனக்கு கூட இது புரியாதா? அப்பத்தா சரி அப்பத்தா, பரவாயில்ல. நான் அத்தை கூப்பிட்டு அழுகும்போது நான் என்ன அப்பத்தா பண்றது? நான் போறேன் அப்பத்தா கூட. வே இப்போ மட்டும் எங்க பேச்சை கேட்காம நீ போனேன்னு வையி, அவ்வளோதான் பாத்துக்க சொல்லிட்டேன். அவ வரேன்னு சொல்றா. முத்தம்மா நீ தான் அப்படி பண்ற. அவ வரேன்னு சொல்றவள நீ தான் வர விடாம தடுத்துட்டு இருக்க. ஏன் முத்தம்மா அப்படி பண்ற? நான் உன்னை என்ன பண்ணேன் அப்படி சொல்லு? ஏன் அவளை திருப்பி கூட்டிட்டு கொண்டு போய் வச்சுட்டு நீ நல்லா சொகுசா இருந்துட்டு அவள்கிட்ட வேலை வாங்கலான்னு பாக்குறியாக்கும்? ஆ, அவ பாவம், உனக்கு எவ்வளோதான் வேலை பார்த்து கொடுத்துட்டே இருப்பா சொல்லு? எவ்வளோதான் வேலை பார்த்து கொடுத்துட்டே இருப்பா? கொஞ்சமாவது பாவம் நினைக்கிறியா? நானா? நீயே நினச்சி பாரு. அந்த பிள்ளை குனிஞ்சு நிமிந்து ஏதோ அந்த வேலை இந்த வேலை அப்படி பார்த்தா தானே முத்தமா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன நீ பேசுகிற? அதுக்காக நான் பண்ணுறேனா இல்லை? இங்கே பாருங்க அத்தாச்சி, என் பிள்ளை இங்கே இருக்கட்டும். 7 மாதம் ஆக போகுது. அவ இன்னும் 2 மாதம் தானே, இங்கனே இருக்கட்டும், பார்த்துக்குறோம். அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வேணா ஒரு 6-7 மாதத்தில் நீங்கள் அங்கே கூட்டிட்டு போய் வச்சுக்கலாம். அது வரைக்கும் அவ பாட்டுக்கு இங்கே இருக்கட்டும். ஏன்னா அவளாலையும் இனி குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்குறதுக்கு முடியாது. அவளால் இப்போ கூட உக்கால எழுந்திருக்க முடியலைன்னு அவள் புலம்பிகிட்டு இருக்கா. அதனால சரி வராத அத்தாச்சி, நீங்கள் போங்க. என்ன முத்தழகு நீயும் புரியாம பேசுற? அவளே நான் வாரேங்கிறா. ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் அவளை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அத்தாச்சி. இது உங்களுக்கே ஓவரா தெரியலையா? அவ வாரேன்னு தானே சொல்லிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன வேலை? அவ வாரேன்னு சொல்லுவா, எல்லாம் சொல்லுவா. சொல்லிட்டு இருக்கட்டும், உன் வேலையை பாரு நீ. சரிம்மா அன்பு, இவங்க எல்லாம் உன்னை விடுற மாதிரி தெரியல. நீ ஏன் வரேங்கிற, ஆனால் இவங்கெல்லாம் உன்னை விட மாட்டாங்க. சரி பரவாயில்லம்மா, நீ பார்த்து பத்திரமா இரு. என்ன அத்தை போயிட்டு வரேன். அத்தை கோச்சுக்கிறாதீங்க, நான் ஒரு 2-3 நாளைக்கு இருந்துட்டு அப்புறம் நான் வந்துடுவேன். இங்கே செட் ஆகாது எனக்கு. ஏன்னா கௌதம் பாவம் தனியாக ஃபீல் பண்ணுவார். அதனால் நான் வந்துடுவேன் அத்தை. என் மகராசி, இப்படியாவது சொன்னியே போதும்மா இந்த வார்த்தை. நீ வந்துடுறேன்னு சொன்னதே எனக்கு பெரிய விஷயந்தான். நீ வந்துரு, எனக்கு அது போதும். கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அத்தை. ஆ போவ போவ, உன்னை விட்டாதானடி போவ. போறாளம்ல இப்போதான். இவெல்லாம் ஒழுங்காக இருக்க மாட்டாடி உன் மக முத்தழகு. இப்போதான் திருப்பி போய் இவள்கிட்ட வாங்கப்படணும், அதுக்கு தான் ஆசைப்படுதா. அப்பத்தா அது கிடக்குது அத்தை, நான் கண்டிப்பாக வருவேன், நீங்கள் போங்க. ஆ சரிம்மா, நீ வந்துரு. நம்ம வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. நீ பாட்டுக்கு அமைதியாக ஒரு இடத்துல இருப்ப. என்னம்மா?
ஆ கண்டிப்பா வரேன். எங்கடி போற? இல்ல எங்க போறேன்னு கேட்டேன். என்ன அப்பத்தா, அவங்க இப்படி வந்து கூப்பிடும்போது போகாம இருப்பியா சொல்லு? என்னமோ விட மாட்டேன் விட மாட்டேன்னே சொல்லிட்டு இருக்கா. லூஸ் மாதிரி பேசாத அப்பத்தா. என்னதான் இருந்தாலும் பாவம் இல்ல. அது எல்லாம் நானே வேலை பார்த்து கொடுத்து பழகிட்டாங்க அப்பத்தா. அதனால இனிலாம் உங்களால ஒண்ணு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிட்டு. ஏதாவது ஒரு சின்ன வேலைன்னா கூட பார்க்க முடியல அப்பத்தா. சொகுசா இருந்த மாதிரி இருந்துட்டாவ. அதனால பாவம். சரி போனா போது, என்ன ஏதாவது சமையல் வேலை மட்டும்தானே, நான் என்ன பண்ண போறேன், போயிட்டு அதை மட்டும் தான் பண்ணி வைக்க போறேன். அதோட மாமாவுக்கு நான் சமையல் பண்ணதான் பிடிச்சே இருக்கு. அத்தை என்னைக்காவது ஒரு குழம்போ ரசமோ ஏதோ வச்சாங்கன்னு வை, அன்னைக்குங்க சரியான திட்டு எனக்கும் விழுகும். என்னம்மா நீனு இந்த இவ்வளோ போய் சமைக்க சொல்லியிருக்கியே அப்படின்னு. இனி 2 நாள் அவைய சமையலை சமைச்சுப்பா, சாப்பிட்டு பார்த்துட்டு மாமாவே திட்ட ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறமும் திருப்பி உடியாருனாலும் உடியாருவாங்க. கண்டிப்பாக இதுக்கு தான் என்னை கூப்பிட வந்திருப்பாங்க. மற்றபடி அவிய பாசத்தினாலலாம் என்னை கூப்பிட வரல அப்பத்தா, அது எனக்கு தெரியும் தான். எடி அவ நல்ல திட்டு வாங்கட்டும் அவ புருஷங்கிட்ட. நீ என்ன அப்படி உனக்கு அக்கறை போகணுன்னு? அவ திட்டு வாங்கட்டுமே, அப்போ தானே தெரியும் உன்னோட அருமையை பற்றி. இங்க பாரு, நீ போவே போவாத. அவ என்னதான் பண்ணுறா ஏதான் பண்ணுறான்னு பார்க்கலாம். எப்படியும் திருப்பி உடியாருவா கூப்பிடுறதுக்கு. அதுக்கப்புறமும் நீ போன அவ்வளோதான் பார்த்துக்க சொல்லிட்டேன். போவே கூடாது, போவே கூடாது, இங்கே தான் இருக்கணும், எப்பயும் போகக்கூடாது. அதுக்கு இல்லை அப்பத்தா, எத்தனை நாள் தான் இருக்க முடியும் சொல்லு? ஒரு ஒரு வாரம் ஓகே, அதுக்கப்புறம் அதுக்கு மேலெல்லாம் இருக்க முடியாது. ஆ அதெல்லாம் தெரியாது. கௌதம் இனிமே இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டான். நீ போன அவ்வளோதான் பார்த்துக்கோ, ஃபுல்லாக இங்கே தான் இருக்க இனிமேல் 3 மாதம் 6 மாதம் வரைக்கும். 6 மாசமா? ஆமாம், குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் 3 மாதம் 6 மாதம் இங்கே தான் இருக்கணும். ஏதாவது சொல்லிட்டே அப்பத்தா நீனே சும்மா 6 மாதம் 10 மாசம்ட்டு போ அப்பத்தா வேலையை பார்த்துட்டு. மா என்ன அமைதியாகவே நிற்கிற நீ எதுவுமே பேசாம? என்ன என்ன பேச சொல்ற? நீ பண்ற வேலையெல்லாம் அப்படி. நான் என்ன பண்ணேன்? கௌதம் தம்பி அங்கிருந்து கோவமா கொண்டு வந்து விட்டுட்டு போகுது, நீ என்னன்னா திருப்பி போறேன்னு கிளம்புற. அப்புறம் அலறத பத்தியா, பாவமா இல்லையா? அதுக்குன்னு ஏன்டி இப்படி இருக்க நீ? மா ரொம்ப நாளா ஒன்று வா சாப்பிடணும் போல இருக்கு. என்னது இடியாப்பம் செஞ்சு தரியா? என்னமோ தோணிட்டே இருக்குமா. கூறுக்கட்டவளே கூறுக்கட்டவளே, இங்கே வருவோம் போவோம், அம்மாட்ட இருப்போம், போயிட்டு வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுவோம், பிடிச்சதை செஞ்சு தர சொல்லி சாப்பிடுவோம்லாம் இல்லை. எனக்கு என்னால் அங்கே போய் உக்காந்துக்கிறது பிடிக்கும் பிடிக்காமையும் சாப்பிட்டு சாப்பிடாமையும் பிடிக்காமையும் இருக்குது. ஏன் தான் அப்படி பண்ணுறியோ தெரில. இப்போ எப்படி வாயை திறந்து கேட்குற? அது மாதிரி வர வேண்டியதானே, கேட்க வேண்டியதானே? ஏண்டி இப்படி இருக்க, வரக்கூட மாட்டேங்கிற? அதுவும் இங்கனக்குள்ளே இங்கன இருந்துட்டு எங்களுக்குன்னு யார் இருக்கா சொல்லு? நீ மட்டும்தானே இருக்க, உன்னை விட்ட வேற யார் எங்களுக்கு? இங்கனக்குள்ளே இருந்துட்டு உங்களை உன்னை நாங்களும் பார்க்க வர முடியல. ஒரு 2 நாளைக்கு மேலே வந்தால் உன் மாமியார் என்ன மாதிரி போட்டு உடைக்கிறா, என்னத்தையாவது பேசிட்டே திரியிறா. அதனால நாங்களும் வர்றதில்ல. நீ அது வரலாம்ல, அதுவும் வர மாட்டேங்கிற. நான் இப்போ வந்து ஆசையாக இடியாப்பத்தை கேட்டுட்டு இருக்க. சே, என் வந்தாதான் என்னவா இப்படி ஆசையை நினச்சிட்டே இருந்தியாக்கும்.
இல்ல அப்பத்தா, திரும்ப திரும்ப இதே சொல்லிட்டு இருப்ப. நான் வர நேரம் காலையில, மத்தியானம், நைட்டுக்குன்னு ரெகுலரா பண்ணிட்டே இருக்கணும் சமையல். அப்புறம் எப்படி வர முடியும்? ஆமா, இப்படி பண்ணிட்டே இரு. அதனால தான் அவ வா வான்னு உன்னை கெஞ்சிட்டு இருக்கா. இனி அவ பண்ணணும்ல, வலிக்கும்ல. சரி சரி, கோவப்படாத போ. ஏக்கா, வாரேன்னு நீ சொல்லவே இல்ல. திடு திடுப்புன்னு வந்து நிக்கிற வீட்டு வாசல்ல. என்னடி செய்ய, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன். வார வழியிலே உன்னை பத்தி நிறைய சொன்னாவளே, அது எல்லாம் உண்மையா? நெத்தியே, நெத்தியில பொட்டெங்க? ஏக்கா, வைக்க மறந்துட்ட போலக்கா. என்ன நீ நெத்தியில பொட்டு வைக்கணும்னு நினப்பு இருக்காதா? ஆ, அது கூட வைக்க மாட்டியா? ஆ, வைக்கலக்கா. இங்க உன் மருமகளுவெல்லாம் உன்னை பாடா படுத்துறாள்வலாம்ல. நான் வார வழியில என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டாவ, எல்லாரும் பேசினாவ. என்ன நீங்க வரவே மாட்டிய, உங்க தங்கச்சியெல்லாம் பார்க்க வர மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாவ. நானா சொன்னேன் வர முடியலம்மான்னு. அங்கே குடும்பம் சிக்கி சின்ன பின்னமா போய் கிடக்கு, போங்க, நீங்களாவது வீட்டுக்கு போய் குடும்பத்தை சரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுதாவ என்னை பார்த்து எல்லாரும். ஏண்டி, அப்படி என்ன ஆச்சு? ஒழுங்கா தானே குடும்பத்தை ஓட்டிட்டு இருந்த, நீ தான் நல்லா ஓட்டுவியேட்டி. இப்போ என்ன நடந்துச்சு குடும்பத்துக்குள்ள சொல்லுடி. ஒருத்த பாக்கி இல்லை, நான் வார வழி பூரா சொல்லுதாவ, இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சு, குடும்பமே இப்படி கலைஞ்சு கிடக்கு, ஆமாம் எல்லாரும் தனித்தனியாக சமையல் பண்ணுறாவ அப்படியெல்லாம் சொல்லுதாவட்டி. ஆ, உன் சின்ன மையன் எப்போ வந்தான் இங்கே? அவன் வீட்டுக்கு மாப்பிள்ளையெல்லாம் அங்கே கிடந்தான், இப்போ இங்கே வந்திருக்கான் அவன். ஏண்டி சொல்லுடி, வாயை மூடிட்டு இருக்க. அப்போ நான் கேட்குறதுல பதில் பேச மாட்டியா என்ன? சொல்லுடி. என்னத்தக்கா என்னை பதில் பேச சொல்ற? நீ சொன்ன மாதிரிதான் சின்ன பின்னமா போய் கிடக்கு. யாருக்கிட்ட என்ன பேச முடியுது சொல்லு இந்த காலத்துல? அவன்கிட்ட பேசினா இவன் வல்லுங்கிறான், இவன்கிட்ட பேசினா அவன் வல்லுங்கிறான். எவன்கிட்டையும் பேசுற நிலைமையே கிடையாதுக்கா. ஏதோ பொழப்பு போயிட்டு இருக்குது. வாரா வாரா, சின்ன மருமக வாரா. அந்த வாராளே அவளாடி? ஆமாக்கா. பிலிப்பி மாதிரி இருக்கா பாரு. அண்ணன பாத்தியா அப்பத்தி கேக்கேனா, அப்பாத்தியா அப்பத்தி கோகோனா, அப்பாத்தி கோ அப்பத்தி கே கே கூ அப்பாத்தியா. அயன பாத்தியா அப்பாத்தி கேக்கேனா, அப்பாத்தியா அப்பாத்தி கோகோனா, அப்பாத்தி கோ. Who is this lady? தாரே, என்ன பாட்டு? நீயும் ஒரு குடும்ப பொம்பளை மாதிரியா இருக்க. பாட்டை பாரும்மா. எந்த ஊரு நீ? என் தங்கச்சி மருமக மாதிரியா நடந்துக்கிற. என் தங்கச்சி பண்ண குடும்பத்துக்கு ஆளும் சைஸும். இது என்ன டவுசரும் சட்டையும் போட்டுக்கிட்டு திரியிற பனியனையும்? ஏம்மா, உன் வீட்டில் சேலை கட்டணும்லாம் சொல்லி தரலையா? என்ன டவுசர் சட்டையா?
இங்க பாருங்க, நான் சின்ன வயசுல இருந்து இது மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். புதுசா saree கட்டணும்லாம் எனக்கு தெரியாது. Saree கட்டுறதுக்கு பிடிக்கும், ஆனா கட்ட தெரியாது. அதனால இந்த மாதிரி ட்ரெஸ் தான் நமக்கு யூஸ் ஆகும், நமக்கு செட்டும் ஆகும். ஆமா, நீங்க யாரு? என்ன பார்த்து கேட்க கேள்வி கேட்குறீங்க? நான் எப்படி போட்டா உங்களுக்கு என்னன்னு கேட்டேன். என்னோட மாமியார் ஏன் அழுதுட்டு இருக்காவ? அழ வச்சீங்களா நீங்க? ஏம்மா, நான் சும்மா தான் அழறேன். அவங்க என்னோட அக்கா, என்னை பார்க்க வந்திருக்காவ. அக்காவா? கூட பிறந்தவங்களா? ஆ ஆமா. ம், பார்த்ததே இல்ல. எந்த ஊரு? நமக்கு நான் ஊருக்கு இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ தான் அந்த டாக்டர் படிச்சிருக்கியா? யா, அஃப்கோர்ஸ். தெரியும்ல அப்புறம் டாக்டர்னு. அப்புறம் திருப்பி ஒருக்கா படிச்சிருக்கியான்னு கேட்குறியா? டாக்டர் தான் நான். டாக்டர் படித்தாலும் சில பிள்ளைய நல்ல குடும்ப பொம்பளை மாதிரி இருக்குதுவ. உன் பாட்டும் நீயும் தாம்மா பார்த்து பேசி என்ன ட்ரெஸ்ஸை முதல்ல மாற்று, நல்ல நீட்டாக இருக்க பாரு. எனக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி தான் நான் இருக்க முடியும். நீங்கள் சொல்கிறதுக்காக நான் என்ன சேஞ்ச் பண்ண முடியாது, சரியா? எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படிதான் இருப்பேன். தேவையில்லாம டவுசர் சட்டை அது இதுன்னு சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க, அப்புறம் அவ்வளோதான். வந்தீங்களா, உங்கள் தங்கச்சி சிஸ்டரை பார்த்தீங்களா, கிளம்பி போயிட்டே இருங்க. ஏமா தீபிகா, எங்கள் அக்கா வந்தால் நாலஞ்சு நாளைக்கு இருந்துட்டு தான் போவாங்க. இப்படி போ போன்னுலாம் சொல்லாத என்ன, அவங்க தங்கச்சி வீடு. நீ என்னடி என்ன போ போன்றதுக்கு? என் தங்கச்சி வீட்டுக்கு நான் வருவேன், இருப்பேன், போவேன், வருவேன். நீ என்ன கேட்குற ஆளு? ஓஹோ அப்படியா, ஓகே, இருங்க போங்க வாங்க இருங்க. எனக்கு என்ன வந்துச்சு? யாரு இருந்தா என்ன, போனா என்ன? எங்க அந்த மூடு முட்டி வந்துச்சு காணும். உங்க பையனை பார்த்தீங்களா? என்ன ஏன் பவனைய சொல்ற வசந்த? ஏண்டி புருஷனுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசணும்னு தெரியுமா உனக்கு? மோடு முட்டின்ற இப்படித்தான் பேசுவியா? அவக இவகன்லாம் பேச மாட்டியா? உனக்கு என்னத்தை சொல்லி பழக்கி கொடுத்தாவ? ஏம்மா வாய் அடியே இருப்பாவோல. ஏடி இவளெல்லாம் வீட்டில் இத்தனை நாளையே எப்படிதான் வச்சிருந்தியோ தெரில. நாங்கள் ஜாலியாக அப்படித்தான் பேசிப்போம், நீங்கள் இதெல்லாம் கேட்கக்கூடாது சரியா? நாங்கள் எப்பவும் அப்படிதான் ஜாலியாக பேசிப்போம், பழகிப்போம், அடிச்சுப்போம். அடிச்சுப்பியா? இடி புருஷனை கை நீட்டி அடிப்பியா? ம், ஜாலிக்கு. டாடி அறிவு கட்டவளே, அறிவு கட்டவளே, இவளெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு உன்னை என்ன சொல்றதுன்னு தெரியல. அடிச்சு துரத்தி விடுவியா? என்ன மரமோ நீலாம் வச்சிருக்க, என்ன வாய் அடிக்குது பாரு. எம்மா இப்படி ஒருத்திய வச்சுக்கிட்டு தான் நீ பேசுறியா பேச்சு? ஆ ஏக்கா ஏன்க்கா நீ வேற. அவ அப்படி வளர்ந்த பொண்ணு, அவ திடீர்னு அவளை மாத்திக்கலாம் மாட்டாவ சரியா? அவ எப்படியோ இருக்கட்டும், நமக்கு என்ன வந்துச்சு? ஏக்கா நீ வா, உள்ள போவா. இங்க பாரு, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. இவ பேச்சும் இவ ஆளு இவ நடையும் உடையும் சரியா? இவளை மாத்த சொல்லு, இல்லைன்னா இவளை நான் மாத்துறேன். என்ன நீங்க மாத்துறீங்களா? அது உங்களால முடியாது. என்னால முடியாதா? பாப்போமா? பாப்போம். அது எப்படி உங்களால முடியும் என்ன மாத்திக்க? நான் நினைச்சா மட்டும்தான் என்ன நான் மாத்திக்க முடியும். நீங்க சொல்றீங்கிறதுக்காக நான் என்னெல்லாம் மாத்திக்க முடியாது சரியா? கிளம்புங்க. வந்துட்டாங்க இப்பதான்.
எடி, ராங்கு பிடிச்ச பிள்ளையா இருப்பா அவளையே. ஆத்தாடி, இவளை வச்சு எப்படி சமாளிக்கிற நீ? அக்கா, இவெல்லாம் வாய் கொடுத்தா நம்மளை தூக்கி போட்டு அடிச்சு வெளுத்தி விட்டு போயிடுவாளுவோக்கா. அதுக்காக நம்ம பேசாம அமைதியாட்டு இருக்கணும். வேற வழியே கிடையாது. இவ்வளோக்கெல்லாம் பயந்துட்டு நீ இருந்தேன்னு வையி, கண்டிப்பா ஒன்னா இப்படிதான் செய்வாளுவ. என்ன நீனு ஆ? சொல்லுடி. அக்கா, இவ்வளோ இப்படிதான். நீ எழுந்து உள்ள வா, போவோம்.